Hi friends, welcome to Saranyas Collections. நம்ம இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னா ஃபுல்லாக ஒன் கிராம் ஹாரம் நெக்லஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். எல்லாமே சிங்கிள் செட்டு தான் அவைலபிள் இருக்குது. சிங்கிள் பீசஸ் ஆஃபர் ப்ரைஸ் போட போகிறோம். எல்லாமே ஃபிஃப்டி பர்சன்ட் மேலே ஆஃபர் ப்ரைஸ் கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோ. நிறைய கலெக்ஷன்ஸ் மிக்சடாக அந்த வீடியோவில் போட போகிறோம். சூப்பரான கலெக்ஷன், சூப்பரான ஒரு ஹாரம் நெக்லஸ் டிசைன்ஸ் தான் பார்க்க போகிறோம். பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் எல்லாத்துலேயுமே சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. அதனால ஒரு சூப்பரான ஒரு ஆஃபர் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸு. உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட ஆன்லைன் பேமெண்ட் இருக்குது, கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. இந்தியா ஃபுல்லாக நீங்கள் எங்கேருந்து வேணாலும் புக் பண்ணிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் இருக்குது இந்தியா ஃபுல்லாக. ஓகேங்களா? உங்களுக்கு பிடிச்ச டிசைனை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே best best collections one gram patterns தான் எல்லாமே போட போகிறோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் பார்க்குற டிசைன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சிம்பிளான ஒரு ஸ்மால் பென்டென்ட் உள்ள ஒரு ஷார்ட் செயின் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். கோல்டு டைப்பில் வரக்கூடிய ஷார்ட் செயின் கலெக்ஷன்ஸ் தான். இது வந்து கொஞ்சம் லென்த்தாகவே வரும். உங்களுக்கு டுவெண்ட்டி இன்ச்சஸ் லென்த் வரும். இதுக்கு பென்டென்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சிம்பிளாக நீட்டாக ஒரு கோல்டு லுக்கில் சேம் கோல்டு பேட்டர்ன்லேயே வரக்கூடிய டிசைன்ஸ் இது எல்லாமே. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு best collection, best price, one gram pattern. இது எல்லாமே one gram collections, just four fifty plus shipping, நானூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். இதெல்லாம் செவன் ஹண்ட்ரட் மேலே சேல் பண்ணது. இப்போ ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அடுத்து சேம் பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ரவுண்ட் பென்டென்ட் வச்ச மாடல். இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சேம் அதே மாதிரி தான் இருக்கும். லென்த் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு உங்களுக்கு லென்த் வந்துடும். நல்ல ஒரு சாரீ கட்டி கூட வியர் பண்ணலாம். ஃபங்க்ஷன் வியர் எல்லாத்துக்குமே ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவே சிம்பிளாக நீட்டாக டெய்லி வியர் கூட ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு collection. Four fifty plus shipping. Next design பாருங்க. நெக்ஸ்ட் வந்து ஒன் கிராம் பேட்டர்ன்லேயே கொஞ்சம் பெரிய பென்டென்ட். இதுக்கு முன்னாடி காமிச்சதை விட இது டாலர் வந்து கொஞ்சம் பெருசாக வரும். சேம் கோல்டு டைப்ல வரும். கோல்டில் உங்களுக்கு எந்த மாதிரி இருக்குமோ அதே லுக்கில் தான் இருக்கும். இந்த இடத்துல ஒரு சின்னதாக ரெண்டு பால்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதில் உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு மார்க் பண்ணி சென்ட் பண்ணுங்க. இதோட price five fifty plus shipping. Each price, ஒரு செயினோட ப்ரைஸ் ஐநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். அதுலேயே நெக்ஸ்ட் டிசைன் பாருங்க. நெக்ஸ்ட் வந்து அதுலேயே ரவுண்ட் பெண்டன்ட் வர மாடல். அதில் நடுவில் மேங்கோ டிசைன் கொடுத்து அதில் கட்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதுவும் வந்து டபுள் ஒரு ரெண்டு பால் டிசைன் கொடுத்துருக்காங்க. இதோட price five ninety plus shipping. Same gold மாதிரியே இருக்கும். கோல்டில் இங்கே வாங்கினா எப்படி இருக்குமோ இந்த மாதிரி ஸ்மால் பெண்டன்ட் வச்சு சூப்பராக இருக்கு பாருங்க. Just five ninety plus shipping.
நெக்ஸ்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நல்ல ஒரு டிமாண்டடான டிசைன் தான் பாருங்க. லக்ஷ்மி பெண்டன்ட் வச்ச டிசைன். இந்த மாதிரி லக்ஷ்மி பெண்டன்ட்டோட சூப்பரான ஒரு டிசைன். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே கோல்டில் எப்படி வருமோ சேம் அதே மாதிரி இருக்கும். கோல்டில் சிம்பிளாக நெக்லஸ் வேர் பண்ணால் நீங்கள் எப்படி இருக்குமோ சேம் அதே மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி நெக்ல நெல்லிக்காய் பால்ஸ் வந்துடும். கீழே வந்து லக்ஷ்மி அம்மன் படம் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருப்பாருங்க. இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். வித் பேக் செயினோட வந்துடும். இதோட price six fifty plus shipping, அறநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்க. நெக்ஸ்ட் வந்து ஒன் கிராம்லேயே நல்ல ஒரு கிராண்டான ஒரு நெக்லஸ் தான். நல்ல ஹெவி லுக்கில் இருக்கும். இது வியர் பண்ணிங்கனாலே நல்ல ஹெவி லுக்கில் இருக்கும். நல்லா அப்படியே கோல்டு டைப்ல இருக்கும். உங்களுக்கு டிஃப்ரென்ஸே தெரியாது. அந்த மாதிரி ஒரு நெக்லஸ் தான். சூப்பரான டிசைன் பாருங்க. இந்த மாதிரி சைடில் வந்து உங்களுக்கு பால்ஸ் கொடுத்துருக்காங்க. கீழே பெண்டன்ட்டும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஹெவி லுக்கில் கட்ட கட்டிங் ஒர்க்கோட வரக்கூடிய ஒரு பெண்டன்ட் டிசைன் தான். சூப்பராக இருப்பாங்க. இதில் சிங்கிள் பீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் சிக்ஸ் நைன்ட்டி மட்டும்தான், அறநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்க. ஒன் கிராம் பிளேட்டிங்லேயே சூப்பரான ஒரு மாடல். சைடில் வந்து உங்களுக்கு குட்டி குட்டி மேங்கோஸ் வச்சு பெண்டன்ட் பார்த்தீங்கன்னா நல்ல ப்ராடாக நல்ல ஹெவியான பெண்டன்ட் கொடுத்துருக்காங்க. அந்த மேங்கோ மாதிரி உங்களுக்கு கீழே ட்ராப் கொடுத்துருக்காங்க. அப்படியே கோல்டு டைப்ல இருக்கு பாருங்க. கோல்டு டைப்ல நல்ல பெண்டன்ட் வந்து நல்ல டாலர் கொஞ்சம் பெருசாக கொடுத்துருக்காங்க. லுக் வைஸ் நல்ல கிராண்டாக இருக்கும். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Six ninety plus shipping. Next one பாருங்க. நெக்ஸ்ட் வந்து அப்படியே கோல்டில் ஒரு ஸ்டோன் டைப் வந்தால் ஸ்டோன் பெண்டன்ட் வச்சு வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, இதுக்கு செயின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா கோல்டில் அட்டிகைக்கு எந்த செயின் பேட்டர்ன் வருமோ சேம் அதே செயின் மாடல் தான். இந்த பார்த்தீங்கன்னா நல்லா திலகம் ஷேப்பில் மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கு சூப்பராக இருப்பாங்க. ரொம்பவே நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். வியர் பண்ணும்போது சுடிதார், சாரீஸ் எல்லாத்துக்குமே ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு கலெக்ஷன்ஸ் இந்த எல்லாமே. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Six ninety plus shipping. Next design பாருங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு டிசைன், சிம்பிளான ஒரு நெக்லஸ். ஒன் கிராம்லேயே ஒரு சூப்பரான சிம்பிளான ஒரு நெக்லஸ். இதில் கிட்ஸு கூட நீங்கள் வேர் பண்ணலாம். பெரியவங்கலேருந்து கிட்ஸ் வரைக்கும் எல்லாரும் வேர் பண்ணலாம். நல்ல ஒரு லைட் வெயிட்டடாக சிம்பிளாக வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து சூஸ் பண்ணலாம். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு கட்டிங் ஒர்க் கொடுத்து சூப்பராக இருக்குது. இது சிம்பிளான லைட் வெயிட்டட் நெக்லஸ் டிசைன் இது. இதோட ப்ரைஸு ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தான், நானூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து வித் எனாமல் ஒர்க்கோட ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன். ஒரு best best offer price, single piece மட்டும்தான் இருக்குது. கீழே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளவர் டைப் வந்துடும். சேம் கோல்டில் வரக்கூடிய சேம் அதே பேட்டர்ன் தான். இதுவும் கிட்ஸ் பெரியவங்க எல்லாரும் யூஸ் பண்ணலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price four ninety plus shipping, நானூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் மாடல் பாருங்க. நெக்ஸ்ட் வந்து நல்ல ஒரு கெட்டியான ஒரு நெக்லஸ் டைப்பு, ஒரு கோல்டுலேயே நல்ல கெட்டியாக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து வியர் பண்ணலாம். சூப்பராக இருக்கு பாருங்க. சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. இதுக்கு பென்டென்ட் வந்து உங்களுக்கு இந்த டிசைனில் வந்துடும். செயின் பேட்டர்ன் இந்த மாதிரி வரும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் ப்ராடாக நல்லா ஹெவியாக நல்லா கெட்டியான டைப்பில் கொடுத்துருக்காங்க. சேம் கோல்டு டைப்பில் இருக்கும், டிஃப்ரென்ஸே தெரியாது. அந்த மாதிரி ஒரு டிசைன் தான். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price seven fifty plus shipping, எழுநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான கிராண்டான ஒரு நெக்லஸ் தான். நல்ல ஒரு கிராண்டாக வரக்கூடிய நெக்லஸ். அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கு பாருங்க. டிஃப்ரென்ஸே தெரியாது, கொஞ்சம் கூட உங்களுக்கு டிஃப்ரென்ஸே தெரியாது. அந்த கட்டிங் ஒர்க் எல்லாமே வந்து சேம் கோல்டில் எப்படி வருமோ சேம் அதே மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் கூட வித்தியாசமே தெரியாது கோல்டுக்கும் இதுக்கும். நீங்கள் கோல்டு ஹாரம் வச்சிருந்தா கூட அதுக்கு மேட்ச் பண்ணி கூட போடலாம். அந்த அளவுக்கு கலர் குவாலிட்டி எல்லாமே ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். இதோட price eight ninety plus shipping, எட்நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் டிசைன் பாருங்க. நெக்ஸ்ட் ஒரு கிராண்டான ஒரு நெக்லஸ் தான். அவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. கோல்டில் கூட அந்த அளவுக்கு வராது. அந்த மாதிரி சூப்பரான ஒரு நெக்லஸ் கோல்டு டைப்பில் வரக்கூடிய சேம் கோல்டு மாதிரியே இருக்கும். நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா அந்த குவாலிட்டி கலர் எல்லாமே கோல்டில் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குமோ சேம் அதே மாதிரி தான் இருக்கும். இந்த டிசைன் வேணும்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Nine fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு நார்மல் ஒர்க்கோடு வரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன், ட்ரெண்டிங்கான மாடல் இது. கோல்டுலேயே இந்த மாதிரி ட்ரெண்டிங்காக வியர் பண்ணுறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து கண்டிப்பாக சூஸ் பண்ணலாம். ரியல் கோல்டு லுக்கில் இருக்கும். அந்த கலர் குவாலிட்டி லைட் மேட் லுக்கில் சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Best offer price eight fifty plus shipping, just eight fifty மட்டும்தான். இதெல்லாம் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் கொடுத்துட்டு இருந்த பீஸு ஜஸ்ட் எயிட் ஃபிஃப்டி மட்டும்தான். சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. நெக்ஸ்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மேங்கோ டைப்பில் ஒரு சிம்பிளான ஒரு ஹாரம் சூப்பராக இருக்கு பாருங்க. சிம்பிளாக இந்த மாதிரி ஒரு ஸ்மால் பெண்டன்ட், சின்ன பெண்டன்ட் வச்சு நீட்டாக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அதை சூஸ் பண்ணிக்கலாம். ஒன் கிராமில் ரொம்பவே நீட்டாக வரும். Just nine fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு மாடல். பெண்டன்ட் வந்து நல்ல கிராண்டாக ஃப்ளவர் டைப்பில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அப்படியே உங்களுக்கு இந்த கட்டிங் ஒர்க்கே பார்த்தீங்கன்னா டபுள் கட்டிங்கில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நீட்டாக ஒரு டிஃப்ரெண்ட் லுக்கில் வரக்கூடிய சூப்பரான ஒரு கலெக்ஷன். கோல்டு பாருங்கள், சேம் கோல்டு லுக்கில் அந்த செயின் பேட்டர்ன் எல்லாமே உங்களுக்கு கோல்டில் எந்த மாதிரி வருமோ சேம் அதே மாதிரி தான் வரும். வித்தியாசமே தெரியாது. கோல்டு கோல்டே தோற்று போகிற அளவுக்கு அந்த கலர் வந்து உங்களுக்கு கலர் வந்து ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price just thousand three ninety மட்டும்தான், ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஹாரம் தான். இது பார்த்தீங்கன்னா இந்த செயின்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேங்கோ கட்டிங் வச்சு சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி மேங்கோ டைப்பில் உங்களுக்கு cutting work, normal cutting work இல்லாமல் ஒரு சின்ன சின்ன மேங்கோ கட்டிங் ஒர்க் கொடுத்து சூப்பரான ஒரு மாடல். நல்ல லாங் ஹாரம், நல்ல லாங்காக வரும். நல்லா லென்த்தியாக வேணுங்கிறவங்க இதை அப்படியே சூஸ் பண்ணிக்கலாம். தேர்ட்டி ஃபைவ் இன்ச்சஸ் மேலேயே லாங் வரும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Best best offer price nine fifty plus shipping. Next model பாருங்க. நெக்ஸ்ட் வந்து ஒன் கிராம் பிளேட்டரில் சூப்பரான ஒரு ஹாரம் வித் எனாமல் ஒர்க்கோட வரக்கூடிய ஒரு ஹாரம். நல்ல ஒரு கிராண்ட் லுக்கில் வரக்கூடிய ஹாரம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா best offer price, fifty percent மேலேயே இது ஆஃபர் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. ஃபஸ்ட் யார் புக் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் கிடைக்கும். தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டி மட்டும் தான். இதில் டூ தௌசண்ட் சேல் பண்ணது ஜஸ்ட் தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் டிசைன் பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து அப்படியே கோல்டில் வரக்கூடிய மாடல்ஸ் தான். இது எல்லாமே இந்த ஹாரம் டிசைன்ஸ் எல்லாமே சேம் கோல்டு மாதிரியே இருக்குது, வித்தியாசமே தெரியாது. நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்க்கும்போது இன்னுமே குவாலிட்டி வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த கலர் குவாலிட்டி எல்லாமே ரியலாக பார்க்கும்போது இன்னுமே சூப்பராக இருக்கும். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. பென்டென்ட்டே பாருங்கள், நல்லா ஹெவி லுக்கில், நல்லா ஒரு த்ரீ டி லுக்கில் சூப்பரான ஒரு பென்டென்ட்டு. இது செயின் பேட்டர்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நார்மல் கட்டிங் இல்லாமல் இந்த மாதிரி உங்களுக்கு ஜிக்ஸாக் டைப்பில் சூப்பரான கட்டிங்கில் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. லாங் ஹாரம் இது. லாங் ஹாரம் ஒரு best price thousand six ninety plus shipping. இதெல்லாம் த்ரீ தௌசண்ட் கம்மியாக நீங்கள் எங்கே போனாலும் வாங்க முடியாது. அந்த மாதிரி குவாலிட்டி உள்ள ஹாரம் செட்ஸ் இதெல்லாமே thousand six ninety plus shipping. Next design பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து கோல்டில் வரக்கூடிய சேம் பேட்டர்ன். அந்த இந்த மாதிரி பென்டென்ட் நிறைய பேர் கோல்டில் யூஸ் பண்ணியிருப்பீங்க. அதே மாதிரி பென்டென்ட்டு தான். இதுக்கு செயின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொஞ்சம் பட்டையாகவும் மேலே கொஞ்சம் அதை விட கொஞ்சம் தின்னாகவும் வர மாதிரி சூப்பரான ஒரு செயின் மாடல் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிருக்கீங்க. இது எல்லாமே வந்து கோல்டில் அப்படியே கோல்டில் கோல்டுக்கு மேட்சாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஹாரம் கலெக்ஷன்ஸ் தான். Thousand five fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஹாரம் தான். பென்டென்ட்டே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரவுண்ட் டைப்பில் ஒரு சூப்பரான ஃப்ளவர் கட்டிங் உள்ள ஒரு பென்டென்ட்டு. இதுக்கு செயின் மாடல் சேம் கோல்டில் வர மாதிரியே செயின் மாடல் வந்துடும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. Just thousand four ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிராண்டான ஒரு ஹாரம். பென்டென்ட்டே பாருங்கள், நல்ல ஹெவியாக நல்ல கெட்டியாக வரும். பென்டென்ட்டும் நல்ல ஹெவி லுக்கில் இருக்கும். ஒரு ஹாரம் வியர் பண்ணாலே உங்களுக்கு நல்ல ஹெவி லுக்கில் இருக்கும். செயினும் பார்த்தீங்கன்னா நல்ல ப்ராடாக ஒரே மாதிரி கொடுத்துருக்காங்க. கீழேருந்து மேலே வரைக்கும் நல்ல ஒரு பட்டையாக ப்ராடாக கோல்டில் வர மாதிரி செயின் மாடல் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல இதுக்கு மேட்சிங்காக கட்டிங் ஒர்க் உள்ள செயின் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கு பாருங்க. நல்ல கிராண்ட் லுக் கொடுக்கக்கூடிய ஒரு ஹாரம், நல்ல ஹெவியான ஹாரம். வியர் பண்ணீங்கன்னா நல்ல ஹெவியாக இருக்கும். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த செயின் நல்ல பட்டையாக இருக்கும். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். பென்டென்ட்டும் நல்லா ஹெவியாக இருக்கும்.
இதோட price just thousand seven ninety மட்டும்தான். பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸு, மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து எனாமல் ஒர்க் இல்லாமல் ஒரு பிளைன் கோல்டு லுக்கில் ஒரு டிஃப்ரெண்ட்டான கட்டிங் உள்ள பேட்டர்ன். இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க டிஃப்ரெண்ட் கட்டிங்கில் தான் எல்லாரும் வியர் பண்ணுறாங்க. அந்த மாதிரி கட்டிங் உள்ள பேட்டர்ன் தான். இந்த மாதிரி டபுள் கட்டிங்கில் உங்களுக்கு வரும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். வியர் பண்ணும்போது இந்த செயின் வந்து லுக்கு நல்லா ஹெவியாக இருக்கும். இந்த மாதிரி டபுள் கட்டிங்கில் வரனால இது கீழேயும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கட்டிங் ஒர்க் வந்து ரொம்பவே சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. கோல்டில் இந்த மாதிரி கட்டிங் ஒர்க் பண்ணி கூட நம்ம வாங்க முடியாது. அந்த மாதிரி ஒரு நல்ல கட்டிங் ஒர்க் கூட வரக்கூடிய ஒரு model. Best offer price just thousand seven ninety மட்டும்தான், ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு. இதெல்லாம் three thousand five hundred sale பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஜஸ்ட் தௌசண்ட் செவன் நைன்ட்டிக்கு தான் கொடுக்குறோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சேம் பேட்டர்ன்லேயே வித் எனாமலோட வந்துடும். லைட்டாக உங்களுக்கு எனாமல் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்ப நீட்டான ஒரு லுக்கில் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. வியர் பண்ணும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இது எல்லாமே. கோல்டே தோற்று போயிடும் அந்த மாதிரி ஒரு collections. Just thousand seven ninety மட்டும் தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிசைன் பாருங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு டிசைன் தான். இதே மாடலில் நம்ம எனாமல் ஒர்க் இல்லாமல் காமிச்சோம். இது வந்து வித் எனாமலோட வரும். நல்ல கிராண்டான ஒரு மாடல், செம்ம கிராண்டாக இருக்கும் வியர் பண்ணும்போது. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Thousand seven ninety plus shipping. Next design பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நல்ல கிராண்டான நல்ல பெரிய பென்டென்ட் வச்ச ஒரு மாடல் தான். சூப்பரான ஒரு மாடல், நல்ல கிராண்டாக இருக்கும். ஒரு ஹாரம் மட்டும் வியர் பண்ணிங்கனாலே அவ்வளோ கிராண்டாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் தான். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Best price thousand seven ninety மட்டும் தான். அப்படி கோல்டுக்கு ஈக்குவலாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் எந்த ரீட்டைல் ஷாப் போனாலும் கண்டிப்பாக த்ரீ தௌசண்ட் ஃபோர் தௌசண்ட் மேலே கண்டிப்பாக சொல்லுவாங்க. அந்த மாதிரி குவாலிட்டி உள்ள கலெக்ஷன்ஸ் தான் இதெல்லாமே. மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிசைன் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு சிம்பிளான ஒரு செட்டு தான். சிம்பிளாக நீட்டாக வியர் பண்ணக்கூடிய ஒரு செட்டு. ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸு, ஃபிஃப்டி பர்சன்ட் மேலேயே ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. சிம்பிளாக நீட்டாக வியர் பண்ணக்கூடிய மாடல்ஸ் இது எல்லாமே. ரொம்ப சிம்பிளாக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து கண்டிப்பாக சூஸ் பண்ணிக்கலாம். இதோட price just thousand two ninety plus shipping. ஆரம் நெக்லஸ் சேர்த்து செட்டாகவே உங்களுக்கு இந்த ப்ரைஸ் தான் ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் டிசைன் பாருங்க. நெக்ஸ்ட் வந்து நல்ல ஒரு கிராண்டான ஒரு மாடல். இந்த டாலரே பார்த்தீங்கன்னா நல்ல ஹெவி லுக்கில் இந்த கட்டிங் ஒர்க்லாம் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப மைனூட்டான கட்டிங் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த செயின் பேட்டர்னும் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான கட்டிங் ஒர்க் உள்ள செயின் பேட்டர்ன் தான். சூப்பரான ஒரு கலெக்ஷன்.
நல்ல ஒரு ஹெவியான ஆகாரம். இந்த மாதிரி கட்டிங் ஒர்க் கட்டிங் ஒர்க் டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னில் கட்டிங் ஒர்க் வந்தாலே ப்ரைஸ் வந்து ஜாஸ்தியாக தான் வரும். பாருங்கள், இந்த மாதிரி கட்டிங் ஒர்க்கோட கோல்டுலேயே இந்த மாதிரி கட்டிங் ஒர்க்ஸ் வந்தால் ரொம்பவே உங்களுக்கு வேஸ்டேஜ் அதிகமாக வரும். அந்த மாதிரி ஒரு கட்டிங் ஒர்க் தான். ரொம்பவே சூப்பரான ஒரு டிசைன். இந்த டிசைன் வேணும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Best offer price thousand nine ninety plus shipping. Fifty percent மேலே உங்களுக்கு ஆஃபரில் கொடுக்குறோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ரெகுலராக போடக்கூடிய ஒரு கோல்டில் வரக்கூடிய ஒரு சேம் மாடல் தான். நிறைய கோல்டில் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் வச்சுருப்பீங்க. அதுக்கு சேமாக வரக்கூடிய மாடல் லைட்டாக வித் எனாமலோடு உங்களுக்கு வந்துடும். இந்த செட்டு வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு செட்டு. இதோட price just thousand four ninety plus shipping, ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் டிசைன் பாருங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு ஹாரம் மட்டும்தான் சூப்பரான, இதுவும் வந்து அப்படியே கோல்டு டைப்ல வரக்கூடிய நிறைய இந்த மாதிரி ஃப்ளவர் டைப்ல நிறைய பேர் கோல்டு டைப்ல வச்சிருப்பீங்க. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஹாரம் மட்டும். இதோட price thousand two fifty plus shipping. Next model பாருங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு ஹெவியான நெக்லஸ் தான். நல்லா திக்காக வரும். நல்லா திக்காக நல்லா ஹெவியான நெக்லஸ். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டி டைப்ல வரும். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சேம் கோல்டு பேட்டர்னில் வரக்கூடிய நெக்லஸ் மாடல் தான். இதோட ப்ரைஸு ஜஸ்ட் சிக்ஸ் நைன்ட்டி மட்டும் தான், அறநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். இதெல்லாம் thousand two hundred three hundred கொடுத்த மாடல் ஜஸ்ட் சிக்ஸ் நைன்ட்டி மட்டும் தான். ஃபிஃப்டி பர்சன்ட் மேலேயே எல்லாத்துக்குமே ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துருக்கோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பெரிய பென்டென்ட் வர மாதிரி நல்ல லேயர் லேயராக நல்ல பெரிய டாலர் வர மாதிரி ஒரு டிசைனு சூப்பராக இருக்கு பாருங்க. அதுக்கு செயின் பட்டர்னு பார்த்தீங்கன்னா அப்படி கோல்டில் உங்களுக்கு எந்த மாதிரி வருமோ அதே மாதிரி லாங் ஹாரம் அது நல்லா லாங்காக வரும். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட price thousand seven fifty plus shipping, ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் டிசைன் பாருங்க. நெக்ஸ்ட் வந்து நல்ல பெரிய பென்டென்ட் உள்ள மாடல். நல்ல எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. கையோட நல்ல பெருசாக இருக்கு. அந்த அளவுக்கு நல்ல பெருசாக கிராண்டாக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதை கண்டிப்பாக சூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு செயினே பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஹெவியாக இருக்கு பாருங்க. அந்த செயின் பேட்டர்னே நல்ல ஹெவியான செயின் கொடுத்துருக்காங்க. செம்ம கிராண்டான ஒரு ஹாரம், நல்ல லாங்காக வரும். இதுக்கு மேலே நீங்கள் ரெண்டு மூணு லேயர் போடலாம். அந்த மாதிரி ஒரு கலெக்ஷனு. நல்ல லாங் ஹாரம், கிராண்டான ஹாரம். இந்த ஒரு ஹாரம் போட்டாலே அவ்வளோ ஹெவியாக இருக்கும். நல்ல ஹெவியான ஒன் கிராமில் வரக்கூடிய ஒரு ஹாரம். பெஸ்ட் ப்ரைஸு. இதெல்லாம் சிக்ஸ் தௌசண்ட் கம்மியாக நீங்கள் எங்கே போனாலும் வாங்க முடியாது. ப்ரைஸ் நீங்கள் எந்த ஆன்லைன் ஷாப்லேயோ ஆஃப்லைன் ஷாப்லேயோ நீங்கள் ப்ரைஸை செக் பண்ணிட்டு வந்து கூட புக் பண்ணிக்கலாம். இதோட price just two thousand two fifty plus shipping, ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஒன் கிராம்லேயே ஒரு லக்ஷ்மி பென்டன், நீட்டாக வரக்கூடிய ஒரு லக்ஷ்மி பென்டன். இது ரீசெண்டாக போட்டிருந்தோம். இது சிங்கிள் பீஸ் மட்டும் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இது வந்து ரூபி அண்ட் க்ரீன் ஸ்டோன் வச்சு சூப்பராக இருக்கு பாருங்க. ஹார்ட் அண்ட் மாடல்லாம் உங்களுக்கு செயின் பேட்டர்ன் வந்துடும். இது வந்து பேக் செயினோட வந்துடும். ஒரு மிடில் ஹாரம், லாங் ஹாரமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன், சிம்பிளாக நீட்டாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதோட price just nine ninety plus shipping, தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் சேம் அதே டிசைன்லேயே ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் சூப்பரான ஒரு கலெக்ஷன், ரியல் கோல்டு லுக்கில் வரக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. செயின் பேட்டர்ன் சேம் அதே மாதிரியே வந்துடும். இந்த ஸ்டோன் கலர் மட்டும் மாறி வரும். இந்த கலர் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Nine ninety plus shipping. Next model பாருங்க. நெக்ஸ்ட் வந்து ஒன் கிராம்லேயே சூப்பரான ஒரு கலெக்ஷன் வித் ஸ்டோனோடு வரக்கூடிய ஒரு ஏடி ஸ்டோன் கலெக்ஷன் சூப்பராக இருப்பாருங்க. நல்ல கிராண்ட் லுக்கில் இருக்கும். வியர் பண்ணும்போது அவ்வளோ கிராண்டாக அவ்வளோ நீட்டாக இருக்கும். பார்ட்டி வியர்க்கு எல்லாத்துக்குமே ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு கலெக்ஷன் சூப்பராக இருக்கு பாருங்க. இது பென்டென்ட் லுக்கே பாருங்க, ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். ரியல் கோல்டு லுக்கில் வரக்கூடிய ஒன் கிராம் பேட்டர்னில் ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன். இதுக்கு வித் இயரிங்ஸோட வந்துடும். சேம் அந்த பென்டென்ட்டோட டிசைன்லேயும் உங்களுக்கு இயரிங்ஸும் வந்துடும் பாருங்க. மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கு சூப்பரான ஒரு டிசைன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price two thousand two fifty plus shipping. Next design பாருங்க. நெக்ஸ்ட் வந்து நல்ல ஒரு குட்டி குட்டி மேங்கோ வச்சு சூப்பரான ஒரு மாடல். பென்டென்ட் இல்லாமல் சிம்பிளாக நீட்டாக வியர் பண்ணுறதுக்கு நிறைய பேர் கேட்ட மாடல். சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது. நெக்லஸும் ஹாரமும் சேர்த்து உங்களுக்கு செட்டாக வந்துடும். ரொம்பவே நீட்டான லுக்கில் கோல்டில் வர மாதிரி சேம் அதே லைட் மேட் லுக்கில் சூப்பரான ஒரு கலெக்ஷன் பாருங்கள். நல்ல ஒரு சின்ன சின்ன மேங்கோ கொடுத்து நீட்டாக இருக்கும். ரொம்பவே நீட்டான ஒரு கலெக்ஷன். இது நீங்கள் கிராண்டாக ஒரு ஹாரம் நெக்லஸ் போடுறீங்கனாலும் அதுக்கு இடையில கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு நடுவில் கூட இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து மிக்ஸ் பண்ணி போடுறது கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை சிம்பிளாக இது மட்டும் வேர் பண்ணுறதுனால கண்டிப்பாக புக் பண்ணிக்கலாம். இதோட price thousand three ninety plus shipping. Next design பாருங்க. நெக்ஸ்ட் வந்து நல்ல ஒரு ஃப்ளவர் டிசைனில் சூப்பராக இருப்பாருங்க. லைஸ் ரவுண்டுக்கு வந்து உங்களுக்கு மேங்கோ பேட்டர்ன் மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. சைட்லேயும் உங்களுக்கு சின்ன சின்ன மேங்கோ டிசைன்ஸ் வந்துடும். ஸோ கடுலேயே கட்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரியல் கோல்டு லுக்கில் கோல்டுலேயே இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் இப்போ எல்லாமே ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க கலெக்ஷன்ஸ். கோல்டுலையும் சரி, நம்ம ஒன் கிராம் பாலிஷ்லையும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் இப்போ எல்லாமே ரொம்ப லைக் பண்ணி வாங்குறாங்க. இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. பென்டென்ட் பார்த்தீங்கன்னா நல்ல லுக்காக இருக்குது. ரொம்ப பெஸ்ட்டான ஒரு collection. Thousand five ninety plus shipping, ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் பேட்டர்ன் பாருங்கள். சேம் அதே இதுலேயே உங்களுக்கு இன்னொரு மாடல் திலகம் ஷேப்பில் லைட்டாக உங்களுக்கு சின்ன சின்ன மேங்கோஸ் வச்சு சூப்பரான ஒரு மாடல். கேரளா டிசைன்ஸ்லேயே ரொம்ப டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன் சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான் நம்ம கொடுக்குறோம். நீங்கள் எந்த ஷாப்பில் வேணாலும் செக் பண்ணிட்டு வரலாம். ஆஃப்லைன் ஷாப்லேயும் ஆன்லைன் ஷாப்லேயும் எல்லாத்துலேயுமே வந்து இந்த ப்ரைஸ்க்கு யாரும் கொடுக்க மாட்டாங்க. அந்தளவுக்கு ப்ரைஸ் வந்து ரொம்ப ஃபிஃப்டி பர்சன்ட் மேலேயே கம்மியான ஒரு ப்ரைஸ் ரேஞ்சில் தான் அந்த வீடியோ போட்டிருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. Thousand five ninety plus shipping. இது எல்லாமே நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக தான். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான கலெக்ஷன்ஸை நீங்கள் கண்டிப்பாக புக் பண்ணிக்கலாம். எல்லாமே சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். நெக்ஸ்ட் டிசைன் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு டிசைன் பாருங்கள். ஒரே ஒரு சின்ன ட்ராப் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கு பாருங்க. அந்த கட்டிங் ஒர்க் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். சைடில் உங்களுக்கு முல்லை அரும்பு மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே கோல்டுலேயே இப்போ போயிட்டு இருக்க மாடல்ஸ் தான். இது எல்லாமே நியூவாக கோல்டில் பர்ச்சேஸ் பண்ணுறவங்க எல்லாரும் இந்த மாதிரி மாடல்ஸ் தான் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி டிசைன்ஸ் தான் நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். Thousand eight fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் சேம் பேட்டர்ன்லேயே ஒரு சூப்பரான ஒரு மாடல். மேங்கோலேயே உங்களுக்கு டாட் டிசைன் வச்சு சூப்பரான ஒரு கலெக்ஷன். சேம் கோல்டு பேட்டர்னில் வரக்கூடிய மாடல்ஸ் நம்ம ட்ரெண்டிங்காகவும் இருக்கும். அப்படியே கேரளா பேட்டர்ன்ஸ்க்கு ஆல்டர்னேட்டிவாக சூப்பராக இருக்கு பாருங்க. நிறைய பேர் அந்த கேரளா மேங்கோ டிசைன்ஸில் குட்டி குட்டி மேங்கோ வச்சு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து கண்டிப்பாக புக் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும் ரியல் கோல்டு லுக்கில். இதோட price thousand eight fifty plus shipping. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் டிசைன் பாருங்க. அதுலேயே நெக்ஸ்ட் டிசைன் சூப்பராக இருக்குது. சைடில் அந்த கட்டிங் ஒர்க்கு அந்த இது வந்து குட்டி குட்டி அரும்பு டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. கீழே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு கட்டிங் ஒர்க்கில் ரொம்பவே சூப்பராக இருக்குது. அப்படியே கோல்டுக்கு ஈக்குவலாக இருக்கும். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஹார்மோன் நெக்லஸும் சேர்த்து செட்டாகவே வந்துடும். சூப்பரான ஒரு காம்போ, மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே சிங்கிள் செட்டு மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. Thousand nine fifty plus shipping. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். உங்களுக்கு இந்த வீடியோவில் என்ன டிசைன்ஸ் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஃபிஃப்டி பர்சன்ட் மேலே ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸை நீங்கள் கண்டிப்பாக புக் பண்ணிக்கலாம். சூப்பரான கலெக்ஷன்ஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு டிசைனுமே ரொம்ப சூப்பரான டிசைன்ஸ் தான் கொடுத்துருக்கோம். நிறைய டிசைன்ஸ் போட்டிருக்கோம். மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு எந்த டிசைன் பிடிக்குதோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். Thank you friends, thanks for வாட்சிங்.